ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஸோ 6th new book, அதே மாதிரியே 10th new book ரெண்டுலேயுமே கம்பைன் பண்ணி தான் பார்க்குறோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள், அடிப்படை கடமைகள். ஸோ இந்த ரெண்டு தான் பார்க்க போகிறோம்.
எட்டனா இருந்தா எட்டூரு கெம்பாட்டு கேக்கும், பத்தனா இருந்தா பத்தூரும் நம்பாட்ட பாடும். ஒத்தையோ கட்டையோ நட்டையோ குட்டையோ மொத்தமா ஒத்தையா 10 ரூபாய் இருந்தா ஊரே ரெண்டு பட்டு போகும்.
எப்போ போல் ஃபஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் நம்ம பாட ரீதியாக என்னெல்லாம் படிப்போம்னா முகவுரை, அட்டவணை, பகுதிகள், சரத்துக்கள். ஓகே, இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டுமே எதில் வரும் கேட்டிங்கன்னா பகுதிகள் அப்படிங்கிறதுல தான் வரும். ஓகேவா, பகுதிகள் அப்படிங்கிறதுல தான் வரும். பகுதிகள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 1950 ஜனவரி 26 நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அப்போ பகுதிகள் 22 இருந்துச்சு, இப்போ 25 இருக்குது. ஓகேவா, இப்போ 25 இருக்குது. பகுதிகள் எப்படி படிப்போம்னா பகுதி 1, 2, 3, 4, 5 இந்த மாதிரி வரிசையாக வந்து படிப்போம். ஓகேவா, இந்த மாதிரி 22 வரைக்குமே நம்ம வந்து படிப்போம். ஜஸ்ட்டு டைட்டில் மட்டும் தெரிஞ்சுப்போம். பகுதி 1னா எதை பற்றி சொல்லுது அப்படிங்கிற மாதிரி. இப்போ பாருங்கள், 1லேருந்து 5 வரைக்கும் பார்க்கலாம். பகுதி 1 the union and its territory அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவும் அதன் ஆட்சி பகுதிகளும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பகுதி 2 அப்படின்னு கேட்டிங்கன்னா சிட்டிசன்ஷிப், அதாவது குடியுரிமை. பகுதி 3 அடிப்படை உரிமை. பகுதி 4 அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். ஓகே, அடுத்து 4க்கு அப்புறம் என்ன வரணும்? 5 தானே வரணும். ஓகே, ஸோ 5 பகுதி 5 என்ன சொல்லுன்னா மத்திய அரசு பற்றி வந்து சொல்லும். ஓகேவா, இந்த 5க்கு நடுவில் 4A அப்படின்னு வருது. ஓகேவா, ஒன்று புதுசாக வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க, அதாவது சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, புதுசாக ஜாயின் பண்ணுறாங்க 4க்கு கீழே 4Aன்ட்டு. அது வந்து எப்போ கேட்டிங்கன்னா 1976 42வது சட்ட திருத்தத்தின் படி தான். ஓகேவா, புதுசாக வந்து ஆட் பண்ணுறாங்க 4A. அது வந்து என்ன கேட்டிங்கன்னா அடிப்படை கடமை. அப்போ அடிப்படை கடமை அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வரும்போது இல்லை, 1976 42வது சட்ட திருத்தத்தின் படி தான் புதுசாக இணைச்சிருக்காங்க. ஓகே, நம்ம பாடம் பார்க்க போகிறது இந்த 4 அண்ட் 4A இதை மட்டும் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ பகுதி 1 அப்படின்னா 1க்குள்ளே எத்தனை ஆர்டிக்கிள்னா 1 to 4 வரைக்கும் ஆர்டிக்கிள் 1, ஆர்டிக்கிள் 2 அந்த மாதிரி வரிசையாக வரும். பகுதி 1னா 1 to 4, 2னா 5 to 11, 3னா 12 to 36, 4னா 36 to 51. Okay, இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஜாயின் பண்ணது, அதனால 51A இதோட ஆர்டிக்கிள். ஓகேவா, அடுத்து வந்து 5 மத்திய அரசு, அது வந்து 52 to 151 வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. ஓகேவா, ஸோ இதெல்லாம் பார்க்கலாம். ஓகே, இப்போதைக்கு இந்த இதில் நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் 4 தான் பார்க்க போகிறோம். ஓகே, இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. பகுதி 3, 4 அண்ட் 4A இந்த மூணுமே கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான். இப்போ நம்ம பார்க்க போகிறது பகுதி 4. 4 என்னன்னு பார்த்தோம், அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள். அதை இங்கிலீஷ்லேயும் தெரிஞ்சுக்கோங்க. டைரக்டிவ் பிரின்சிபல் ஸ்டேட் பாலிசி அப்படின்னு வரும், அதையும் பார்த்துக்கோங்க. ஆர்டிக்கிள் 36லேருந்து 51 வரைக்கும். ஓகே, இந்த ஆக்சுவலாக ஒவ்வொரு நம்ம இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறதே 60 நாடுலேருந்து நம்ம எடுத்தது தான். ஓகேவா, 60 நாடுகள்லேருந்து நம்ம எடுத்தது தான். இதில் பகுதி 3 அப்படின்னா அடிப்படை உரிமை, அது அமெரிக்காவிலேருந்து எடுக்கப்பட்டது. பகுதி 4னா அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள், அது அயர்லாந்துலேருந்து எடுக்கப்பட்டது. பகுதி 4Aனா அடிப்படை கடமை, அது சோவியத் ரஷ்யாவிலேருந்து எடுக்கப்பட்டது. சோவியத் யூனியன் ரஷ்யாவிலிருந்து எடுக்கப்பட்டது. அதாவது ரஷ்யாங்கிறது மிகப்பெரும் நாடாக இருந்துச்சு. ஓகேவா, நிறைய நாடுகள் இணைஞ்சு இப்போ வந்து அது துண்டு துண்டாக ஆகி ரஷ்யா தனியாக இருக்குது. ஓகே, இப்போ இதை மட்டும் பார்க்கலாம். ஸோ அயர்லாந்துலேருந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். இந்த அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள் அப்படின்னா என்ன? அரசு நெறிமுறை உறுத்தும் கோட்பாடுகள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அரசாங்கம் எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, ஒரு அரசாங்கம் மக்களை துன்புறுத்தாமல் நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரியே வந்து ஒரு சட்டம் இயற்றுறாங்க, மத்திய அரசு ஒரு சட்டம் இயற்றுறாங்க அப்படின்னா அந்த சட்டம் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் சட்டம் இயற்றணும். இந்த நிறைய பாயிண்ட் வந்து இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து சட்டம் இயற்றணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, மத்திய அரசுக்கு சொல்கிறாங்க. இந்த பகுதி 4ல் வந்து அரசியலமைப்பு இயற்றும் போது இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா, யார் ஆட்சி பண்ணாலும் சரி, நீங்கள் ஒரு சட்டம் இயற்றீங்க அப்படின்னா இதில் சொன்ன பாயிண்ட்லாம் மனசில் வச்சுட்டு சட்டத்தை இயற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அவங்க சட்டம் இயற்றலைன்னா நீங்கள் என்ன சொல்கிறது, நான் எதுனாலும் போடுவேன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதை போய் தண்டிக்க முடியுமா? இந்த மாதிரி பகுதி 4ல் இப்படி சொல்லியிருக்காங்க, நீங்கள் சட்டம் இயற்றுறது இதுக்கும் இதுக்கும் முரண்பாடாக இருக்குது அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னா சொல்ல முடியாது. ஏன் கேட்டிங்கன்னா இது ஜஸ்ட்டு அறிவுரை தான். ஓகேவா, நீதிமன்றத்தால் இதை வந்து செயல்படுத்த முடியாது, ஜஸ்ட்டு அறிவுரை. அவங்க செய்யணும்னு நினச்சாங்கன்னா நாடு நல்லா இருக்கும், செய்ய முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அது வந்து நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இது ஜஸ்ட்டு அரசாங்கத்திற்கு ஒரு அறிவுரை தான், நீதிமன்றத்தால் இதை வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்ல இயலாது. அடிப்படை உரிமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனுக்கு அடிப்படை உரிமை வந்து தடைப்படுது, கிடைக்கல அப்படின்னா கோர்ட் வந்து சொல்லும். ஓகேவா, இந்த மாதிரி அடிப்படை உரிமை அவர் வந்து இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டே வந்து அரசுக்கிட்ட வந்து சண்டை போடும். ஆனால் இது அப்படி இல்லை. ஓகேவா, இது அப்படி இல்லை. ஸோ வாங்க அப்படியே வரிசையாக பார்க்கலாம். ஓகே, ஸோ பகுதி 4 ஆர்டிகிள் அயர்லாந்துலேருந்து எடுக்கப்பட்டது. இதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா சமுதாய நலனை மக்களுக்கு தருவது. அப்படியே படிச்சுக்கோங்க, சமுதாய நலனை மக்களுக்கு தருவது. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு வெறும் அறிவுரை தான், எந்த நீதிமன்றத்தாலும் கட்டாயம் இதை செயல்படுத்த முடியாது. ஓகே, ஸோ இது மட்டும் கொஞ்சம் காமனாக வரும். அப்புறம் டாக்டர் BR Ambedkar வந்து இதை புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர் BR Ambedkar இந்த அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகளை புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆனால் ஆல்ரெடி அயர்லாந்தில் இருக்குது இல்லையா, ஸோ ஆனாலும் இதை வந்து புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடிப்படை உரிமை இருக்கு இல்லையா, அடிப்படை உரிமையை டாக்டர் BR Ambedkar அவர்கள் என்ன சொன்னாங்க கேட்டிங்கன்னா இந்தியாவின் மகாசாசனம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பழைய வீடியோவில் படிச்சிருப்போம், ஸோ அது பார்த்துக்கோங்க.
ஓகே, அடுத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதில் 3 பிரிவு இருக்குது. அடுத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதில் 3 பிரிவு இருக்குது. சமதர்ம கொள்கை, காந்திய கொள்கை, தாராள அறிவு சார்ந்த கொள்கை அப்படின்னு 3ஆக பிரிச்சிருக்காங்க. பழைய புக்கில் 3 கொள்கையாக பிரித்தது மட்டும் இல்லாமல் அதுக்குள்ளேயும் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருப்பாங்க. காந்திய கொள்கை அப்படின்னா குறிப்பாக கிராமம் பற்றி அதிகமாக சொல்லியிருப்பாங்க. கிராமத்துக்கு தனி தன்னாட்சி வேணும் அந்த மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. பட் இந்த புக்கில் அந்த மாதிரி விரித்து சொல்லலை, ஓரளவு விட்டுருக்காங்க. மேபி 11th 12th பார்க்கும்போது எக்ஸ்ட்ராவாக வரலாம். ஓகே, ஜஸ்ட்டு 3 பிரிவு இருக்குது. பகுதி 4ல் 3 பிரிவு இருக்குது. ஓகேவா? சமதர்ம கொள்கை, காந்திய கொள்கை, தாராள அறிவு சார்ந்த கொள்கை. இந்த கொள்கை எல்லாமே ஒரு அரசாங்கம் மனசில் வச்சுக்கிட்டு தான் சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் மனசில் வைக்கலைனாலும் நாங்கள் ஒன்றும் பண்ணவும் முடியாது. ஓகே, அடுத்து வந்து பார்க்கலாம். அடுத்து ஒரு கம்பேரிசன் மாதிரி வந்து பார்த்துக்கலாம். ஸோ இது சட்ட ஒப்புதலை பெற்றவை அப்படின்னு சொல்கிறாங்க. இது தார்மீக அரசியல் ஒப்புதலை பெற்றவைன்னு சொல்கிறாங்க. கம்பேரிசன் மாதிரி. ஓகேவா? நீங்கள் அப்படியே படிச்ச வேண்டியதான். சட்ட ஒப்புதலை பெற்றது எது? அடிப்படை உரிமைகள். இது தார்மீக அரசியல் ஒப்புதலை பெற்றது. அது இயற்கையான உரிமைகள். இது மனித உரிமையை பாதுகாக்க வழிவகுக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஜனநாயகத்தை வலுப்படுத்துகிறது. சமுதாய பொருளாதார ஜனநாயகம் உறுதியாகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இது அப்படியே 3 கம்பேரிசன் மாதிரி தான், அப்படியே தெரிஞ்சுக்கோங்க இதை. ஓகே, ஸோ ஃபஸ்ட் வந்து பார்த்தாச்சு இல்லையா? பகுதி 4 முடிஞ்சு, அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் முடிஞ்சு. அடுத்து என்னது? பகுதி 4A, article 51A, Soviet ரஷ்யாவிலேருந்து இது வந்து எடுக்கப்பட்டது. என்னது? அடிப்படை கடமைகள். ஓகே, அது பார்க்கலாம் பாருங்கள். 4A, பகுதி 4A அடிப்படை கடமை. அடிப்படை கடமை வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 10 இருந்துச்சு, இப்போ 11 ஆகியிருக்கு. ஓகேவா? ஃபஸ்ட்டு 10 இருந்துச்சு, இப்போ 11 ஆகியிருக்கு. ஓகே, பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன கடமை? எனக்கு என்ன கடமை? ஓகேவா? எனக்கு அடிப்படை உரிமைன்னு இந்திய அரசியலமைப்பு கொடுத்துருக்கு இல்லையா? நீ வந்து படிக்கலாம், என்னன்னாலும் பேசலாம், உனக்கு வேலை வாய்ப்பில் உனக்கு சம உரிமை இருக்குது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எனக்கு நிறைய உரிமை கொடுத்துருக்காங்க. அதுபோல் எனக்கு கடமையும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நீ இந்த இந்தியா குடிமகன் இருக்கணும்னா இதையும் நீ வந்து ஒபே பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு கடமை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அரசியலமைப்பை, தேசிய நிறுவனங்களை, தேசிய சின்னங்களை மதித்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நிறுவனம் அப்படிங்கிறது இதில் தான் புதுசாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்திய அரசியலமைப்பு, தேசிய நிறுவனங்கள், தேசிய சின்னங்கள் எல்லாம் மதிக்கணும், ஃபஸ்ட்டு மதிக்கணும். செகண்டு, சுதந்திர போராட்ட தியாகிகளுடைய உயரிய நோக்கங்களை போற்றி வளர்த்தல். ஸோ தியாகிகளையும் மதிக்கணும், அதே மாதிரியே அவங்களுடைய உயரிய நோக்கங்களை போற்றி வளர்க்கணும். என்ன உயரிய நோக்கங்கள்? சமத்துவமாக இருக்கணும், வேற்றுமை பாராட்டக்கூடாது, தீண்டாமை இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரியான நோக்கங்களை நீங்கள் வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு இதை பேணி வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் நாலாவது, தேச பணியாற்ற தயாராக இருத்தல். அப்படின்னா என்னது? இந்தியா வந்து வேறு நாட்டோட சண்டை போட போகிறாங்க அப்படின்னா ஒவ்வொரு குடும்பத்துல இருந்தும் ஒவ்வொரு ஆள் வந்து போரிட தயாராக வரணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு நம்ம வந்து தயாராக இருக்கணும். அது மாதிரியே சகோதரத்துவம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஜாதி, மதம், இனம் வேறுபாடு இந்த மாதிரி எந்த ஒரு வேற்றுமையும் பாராட்டாமல் அனைவரிடமும் சகோதரத்துவமாக பழகணும். இது வரைக்கும் பழைய புக்கில் இப்படி தான் சொன்னாங்க. இப்போ தான் ஸோ பெண்களையும் தரக்குறைவாக நடத்தக்கூடாது அப்படின்னு இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அதாவது அடிப்படை கடமையில் நிறுவனங்களுக்கு மதிப்பளித்தல் எந்த இதில் கொடுத்துருக்காங்க கேட்டிங்கன்னா முதல் கடமையே அதுதான். அதே மாதிரியே பெண்களை தரக்குறைவாக நடத்தக்கூடாது எங்கே கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா 5வது கடமையாக கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி தான் படிக்கணும். அதுக்கு பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாத்தல். ஓகேவா? பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாத்தல் அடிப்படை கடமை 6, நம்மளுடைய பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாத்தல். 7வது இயற்கை சுற்றுச்சூழலை பாதுகாத்தல். இயற்கை சுற்றுச்சூழல்னா காடு, விலங்கு, ஆறு, ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம தான் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 8வது அறிவியலை வளர்க்கணும், மனிதநேயத்தோடு இருக்கணும், ஆராய்ச்சி, சீர்திருத்தம் வளர்த்தல். ஸோ இது எல்லாமே ஆர்டிக்கிள் 8ல் சொல்கிறாங்க. அறிவியல்னால் என்னது? ஸோ சயின்ஸ் ரீதியாக நம்ம ஏதாவது கண்டுபிடிக்கணும், ப்ளஸ் மனிதநேயத்தோடு இருக்கணும். அதாவது மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது மாதிரி எந்த ஒரு கண்டுபிடிப்பும் இருக்கக்கூடாது. ஓகேவா? ஸோ இது வந்து நான் படிக்கும்போது இந்த மாதிரி படித்தது. ஓகே, ஸோ அறிவியல் பற்றி அடிப்படை கடமையில் எதில் கொடுத்துருக்காங்க கேட்டிங்கன்னா 8வது கடமையாக கொடுத்துருக்காங்க. அறிவியலை வளர்க்கணும், அது மனிதநேயத்தோடு இருக்கணும், அண்ட் ஆராய்ச்சி, சீர்திருத்தம். அடுத்து 9வது வன்முறையை கைவிட்டு பொது சொத்தை பாதுகாத்தல், இதுவும் அதிகமாக கேட்டிருக்காங்க. அப்புறம் 10வது இந்தியாவை அனைத்து துறைகளிலும் முன்னேற்றமடைய செய்ய வேண்டும். அனைத்து துறைகளிலும் இந்தியாவை முன்னேற்றமடைய செய்ய வேண்டும். இது வரைக்கும் தான் இருந்துச்சு, 10 கடமைகள் இருந்துச்சு. அடுத்து தான் 11வது கடமை, 6 முதல் 14 வயது வரை உள்ள அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி வாய்ப்பினை ஏற்படுத்தி தருவது அவங்களுடைய பெற்றோர் அல்லது அவங்களுடைய பாதுகாவலருடைய தலையாய கடமை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம் 11வது கடமை. ஓகே, 11வது கடமை கேட்பாங்க, 9வது கடமை கேட்பாங்க அதிகபட்சம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் தாங்க கடமை. கடமை அப்படிலாம் பார்த்தோன்னா படிக்கும்போது ஞாபகம் இருக்கும், அதுக்கப்புறம் அது வந்து மறந்துடும். ஓகேவா? அதுக்கப்புறம் அது வந்து மறந்துடும். நம்ம தான் திரும்ப திரும்ப ஸ்டெப் எடுத்து படிச்சுட்டே இருக்கணும். ஓகேவா? ஸோ அதான். ஓகே, நம்ம பார்த்தோம் பகுதி 1, 2, 3, 4, அதுக்கப்புறம் 5. இந்த 4A அப்படிங்கிறது 1976 42வது சட்ட திருத்தத்தின்படி தான் இணைக்கப்பட்டது. ஸோ இந்த ஒன்று தெரியும். அப்போ இணைக்கும் போது 1976 10 கடமை தான் இருந்துச்சு. ஓகேவா? 10 கடமை தான் இருந்துச்சு. பட் இப்போ 11 கடமை இருக்குது. ஓகேவா? 11 கடமை வந்து இருக்குது. இது எப்போனா 2002, ஓகேவா? 2002 86வது சட்ட திருத்தத்தின்படி இந்த 11வது கடமை வந்து இணைக்கப்பட்டது. ஓகேவா? 11வது கடமை வந்து இணைக்கப்பட்டது. ஸோ இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. 1976 42வது சட்ட திருத்தம் 1, 2002 86வது சட்ட திருத்தம் 1. ஸோ ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1976 42வது சட்ட திருத்தம் வந்து ஸ்வரன் சிங் அப்படிங்கிறவங்க கமிட்டி இது போட்டிருப்பாங்க. அவங்க தான் இதை வந்து இந்த மாதிரி ஒரு கடமையாக இணைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. 1976 42வது சட்ட திருத்தம் நிறைய டைம் கேட்டிருக்காங்க.
இதுதான் எஸ்எஸ்ஐ. ஓகேவா? அதாவது முகப்புரையில் இந்த மாதிரி 3 இணைச்சோம், அது மாதிரி பகுதி 4A இதை படி தான் நம்ம வந்து இணைக்கிறோம். அதனால தான் இதை வந்து மினி கான்ஸ்டியூஷன், சிறிய அரசியலமைப்பு அப்படின்னு இதை வந்து சொல்கிறாங்க. பேசிக்காக இந்த டைம் போடப்பட்ட குழு வந்து ஸ்வரன் சிங் குழு, ஸ்வரன் சிங் கமிட்டி. அவர் தலைமையில் ஒரு குழு போடுறாங்க. அந்த குழு தான் இந்த மாதிரி பரிந்துரை செஞ்சுச்சு. என்னென்னு இந்த மாதிரி சோசியலிசம், செக்குலியர், இன்டெகிரிட்டி இந்த 3 வார்த்தையுமே முகப்புரையில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. அது மட்டும் இல்லாமல் பகுதி 4Aன்ட்டு அடிப்படை கடமையும் சேர்க்கலாம் அப்படின்னு யார் சொன்னால் ஸ்வரன் சிங் கமிட்டி தான் சொல்லியிருக்காங்க.